நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக மத்திய ரெண்டு பதிமூன்றிலிருந்து பதினெட்டு முடிய அவர்கள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசிப்புக்கு கனவில் தோன்றி நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும் நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே ஏனெனில் குழந்தையை ஏறுவது கொள்வதற்காக தேடப்போகிறான் என்றார் யூசப் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார் ஏறுவது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார் இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது நாணிகள் தன்னை ஏமாற்றியதை ஏறுவது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான் அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிதற்கேற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லெங்கிலும் அதன் எங்கும் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான் அப்பொழுது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது ஒரே புலம்பலும் பேரழுகியுமாய் இருக்கிறது தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார் மறுக்கிறார் அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் இரேமியா உரைத்தது நிறைவேறியது சிந்தனை திருக்குடும்பம் இயேசுவின் பாதுகாப்பை முன்னிட்டு எகிப்துக்கு சென்ற நிகழ்ச்சி இஸ்ரேல் மக்கள் தங்கள் தொடக்க கால வாழ்க்கையை எகிப்து நாட்டில் கழித்த காலத்தை நினைவூட்டுகிறது அதுபோலவே குழந்தை இயேசுவை ஏறுது கொள்ள விரும்பியதும் அவர் சார்பாக ஆண் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டதும் எகிப்து நாட்டில் இஸ்ரேல் மக்கள் அனுபவித்த பல்வேறு தொல்லைகளையும் குறிப்பாக பாரபோன் ஆண் குழந்தைகளை வாழவிடாமல் செய்ய எடுத்த முயற்சிகளையும் நினைவூட்டுகின்றன எரிமைய சொல்லும் இறைவாக்கு ராக்கெலின் கல்லறை இருந்த இடத்தருகே அசிரிய மன்னனின் படைகள் இஸ்ரேல் மக்களை ஒன்று திரட்டி நாடு கடத்திய சோக நிகழ்ச்சியை குறிக்கிறது யோசேப்பு ஆண்டவரின் வார்த்தைக்கினங்கள் நடந்து பாதுகாப்போடு வாழ்ந்தது போன்று நாமும் நம் ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி மடுத்து அதன்படி நாம் வாழ்கின்ற போது எல்லாம் அல்ல இறைவன் நம்மை Eve ay asr belli par. Amin.